ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நைட்டு தூங்கும்போது வாஷ் பேசினில் பார்த்தீங்கன்னா பூச்சிகள்லாம் வரும் இல்லையா, அது வராமல் இருக்க என்ன டிப்ஸுங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்டவ் மேலே வரக்கூடிய கரப்பாம்பூச்சி, பல்லி இதெல்லாம் எப்படி விரட்டுறதுங்கிறத இந்த டிப்ஸில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம வீடியோவை மொத மொதல் பார்க்குறதுனா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மொதல் டிப்ஸ் என்னென்னா, பசங்கள்லாம் ஸ்கூல் போயிட்டு வந்து இந்த ஷூவெல்லாம் கழட்டி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த ஷூலேருந்து பேட் ஸ்மெல்லு வந்துக்கிட்டு இருக்கும். அது வராமல் இருக்க என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எலுமிச்சந்தோள்களை இந்த ஷூவில் போட்டு வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஷூவில் பேட் ஸ்மெல்லு வரவே வராதுங்க. இந்த எலுமிச்சம்பழ வாடைக்கு பூச்சிகளும் வராது, பேட் ஸ்மெல்லும் வரவே வராதுங்க. இனிமேல் எலுமிச்சந்தோள்களை தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஷூவில் வந்து போட்டு வச்சுட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஷூ வந்து வாசமாக இருக்குங்க. மறக்காமல் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம நைட்டு தூங்க போகும்போது முன்னாடி நம்ம வாஷ் பேசனை எப்படி தான் கழுவி வச்சோன்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து பேட் ஸ்மெல்லும் வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் கரப்பாம்பூச்சிகளும் இந்த ஹோல் வழியாக வர ஆரம்பிக்கும். அது வராமல் இருக்க நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய எக்ஸ்பைரேட்டான டேப்லெட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டேப்லெட்டை அந்த வாஷ் பேசன் உள்ள ஹோலில் நம்ம வச்சுட்டு வந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா இதோட வா அந்த டேப்லெட்டோட வாசத்துக்கு இந்த ஹோல் வழியாக பூச்சி வராது, கரப்பான் வராதுங்க. பிடிச்சிருந்தா அந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் மாவு சலிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பரை விரிச்சிட்டு பெரிய தாம்பாளத்தட்டு வச்சுட்டு அது மேலே நம்ம வந்து மாவு சலிப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா மாவு நம்ம சலிக்கும் போது ஃபுல்லாக சிந்திருங்கிறனால ரொம்ப கேர்ஃபுல்லாக ச மாவு வந்து சலிப்போம். இனிமேல் அந்த ரிஸ்க் எடுக்க வேணாங்க. இதுக்கு ஒரு டம்ளர் இருந்தாலே போதுங்க. இந்த டம்ளரில் நம்ம மாவை கொட்டி வச்சுட்டு இந்த ஜல்லடை மேலே நான் எப்படி வச்சேனோ அதே மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஜலிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாவு வந்து கொஞ்சம் கூட சிந்தவே சிந்தாதுங்க. இதுக்கு வந்து நான் வந்து சின்னதாக ஒரு கிண்ணம் தான் வச்சுருக்கேன், பெரிய பேசன் எதுவும் வைக்க கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நான் நியூஸ் பேப்பரும் விரிக்க கிடையாது. இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் வச்சுட்டு இந்த டம்ளரில் நான் மாவு சலிக்கும் போது பார்த்திங்கன்னா மாவு கொஞ்சம் கூட வெளியே சிந்தவே சிந்தாதுங்க. நமக்கு சலிக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், மாவு சிந்திருமேங்கிற பயமே இல்லை. அழகாக ஈஸியாக இதே மாதிரி நம்ம டம்ளரில் மாவு சலிக்கும் போது ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம். இனிமேல் மாவு சலிக்கும் போது அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணுங்கிற கவலையே வேணாங்க. நமக்கு ஒரு டம்ளர் இருந்தாலே போதும், ஈஸியாக நம்ம வந்து மாவை சலிச்சிடலாம். பிடிச்சிருந்தா அந்த டிப்ஸை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்து ஒரு ரெசிபி பார்க்கலாங்க.
பேனில் ஆயில் ஹீட் பண்ணிக்கலாம். மூணு வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் இது கூட மூணு தக்காளி நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஒன்றரை டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு உங்களுக்கு எத்தனை எக் வேணுமோ அத்தனை எக்கை உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வேகட்டும். இப்போ பாருங்கள், நம்மளோட எக்கெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு.
லைட்டாக ஓரங்களை மட்டும் எடுத்துட்டு திருப்பி போட்டுக்கலாம். முட்டையெல்லாம் உடையாமல் வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், எக்கெல்லாம் நல்லா குக் ஆகிருக்கு. நறுக்குன கொத்தமல்லியை தூவி விடலாம். இப்போ அதை மூடி போட்டு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு திறந்து பார்க்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கலாம். எக் மசாலாவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்க்கறதுனால தாபா ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். இப்போ இதை லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பரான தாபா ஸ்டைலில் எக் மசாலா கறி ரெடி.
இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். இந்த கிண்ணத்தில் கொஞ்சமாக தோசை மாவு எடுத்திருக்கேங்க. இந்த தோசை மாவில் கொஞ்சம் நம்ம போடக்கூடிய மோதிரம், செயின், தோடு இதெல்லாம் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு கழுவும் போது பார்த்திங்கன்னா நம்ம கையோடு போடக்கூடிய மோதிரத்தில் அழுக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இது மாதிரி ஊற வச்சுட்டு நம்ம தேய்ச்சோன்னு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அழுக்கு வந்து ஈஸியாக போகுங்க. அது மட்டும் இல்லாமல் தோசை மாவில் நம்ம கழுவும் போது பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு நமக்கு ஷாம்பு சோப்பு எதுவுமே தேவையில்லைங்க. இந்த தோசை மாவு மட்டுமே போதும். நம்ம வந்து லைட்டாக ப்ரெஷ்ஷை கொண்டு தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா விடாப்படியான அழுக்கெல்லாம் சூப்பராக போகுங்க. நான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கும் போதே பாருங்கள் அழுக்கெல்லாம் எவ்வளோ அழகாக போச்சுன்னு. இதை நம்ம தேய்ச்சிட்டு நம்ம நான் வந்து கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த ரிங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ பளிச்சுன்னு சூப்பராக இருக்கும் இல்லையா? இனிமேல் நமக்கு ஷாம்பு சோப்பு போட்டு கழுவணுங்கிற அவசியமே இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தோசை மாவு இருந்தாலே போதும். நம்ம போடக்கூடிய ஜுவல்ஸ் எல்லாத்தையும் அழகாக வந்து கழுவிடலாங்க. பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் மூடி எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம ஃபேஸுக்கு போடக்கூடிய டால்கம் பவுட்ரு வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. இது கூட வந்து கற்பூரம் வந்து ஒரு பாக்கெட் எடுத்து அதை வந்து நல்லா தூள் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசமாக இருக்குங்க. இதை நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் வந்து பூச்சி கரப்பான்லாம் வரும் இல்லையா? ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டவ்வில் வந்து இதை வந்து நம்ம ஃபுல்லாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டோம்னு பார்த்தீங்கன்னா இதோட வாசத்துக்கு பல்லி கரப்பான்பூச்சி ஸ்டவ் பக்கத்து வரவே வராதுங்க. நைட்டில் நீங்கள் இனிமேல் இந்த பவுட்ரையும் கற்பூரத்தையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம போட்டுவிட்டு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா நைட்டில் இந்த பல்லி கரப்பான்பூச்சி வரவே வராது. இதோட வாடகை பார்த்தீங்கன்னா எறும்புகளும் வரவே வராது. பிடிச்சிருந்தா அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளவு நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.